Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான காய்கறி சாம்பார் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் முக்கால் கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து ஒரு மூணு டைம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ரெண்டு வெங்காயம், பதினஞ்சு பூண்டு பல், ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் சீரக பொடி சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். இப்போ விசில் வந்ததும் அந்த பருப்புலேருந்து ஸ்டீமெல்லாம் எடுத்துகிட்டு அதை ஓரமாக அப்படியே வச்சுக்கோங்க. வாணலி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, பாதி வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. நான் முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வெஜிடபிள் வேணுமோ அந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது எண்ணெயில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. அது கூடவே காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா அந்த காய்கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை சொம்பளவு தண்ணி விட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டீம் எடுத்துகிட்டு பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு கடைஞ்சி எடுத்துட்டு இந்த பருப்பு அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச காய்கறியெல்லாம் நல்லாவே வெந்து வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் சும்மா ஒரு கொட்டளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி சாம்பாருக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விட்ட புளி தண்ணியில் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கீங்களா அந்த பருப்பை பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்கறி கூட இந்த பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி சாம்பாருக்கு ஒரு நல்ல மணத்தையும் நல்ல ஃப்ளேவரையும் கொடுக்கும். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்க கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ண வேண்டியதான். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.